Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மகிமை மிக்க manathakkali keerai பற்றி பார்க்க போகிறோம். அதன் மருத்துவ நன்மைகளை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போகும். manathakkali தானாகவே தோட்டங்களில் வளரும் ஒரு வகை செடி. இதன் இலை மற்றும் காய் மருத்துவ குணம் வாய்ந்தது. மணத்தக்காளியின் பழம் கருப்பாக மிளகு போல் இருப்பதால் இதனை மிளகு தக்காளி என்றும் கூறுவர். மணத்தக்காளியின் காய் மார்பில் சேரும் கோழை, இருமல் மற்றும் இளைப்பை நீக்கும், வாயில் ஏற்படும் புண் மற்றும் உடல் சூட்டை போக்கும் என பதார்த்த குண சிந்தாமணி பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கீரையில் riboflavin, vitamin C, beta carotene போன்ற சத்துக்களும் கால்சியம், பொட்டாசியம் மற்றும் இரும்பு தாதுக்களும் உள்ளன. manathakkali வாய்ப்புண்ணை தீர்க்கக்கூடியது. வாய்ப்புண் உள்ளவர்கள் இந்த கீரையை ஒரு பிடி அளவு நன்றாக மென்று சாப்பிடலாம். இதை உணவிலும் தினம் சமைத்து உண்ணலாம். வயிற்று புண்களை குணமாக்கும், மலமிளக்கும் தன்மையும் இந்த கீரைக்கு உண்டு. இரத்த சோகை நோய் காரணமாக சிலருக்கு உடல், கை, கால்களில் வீக்கம் ஏற்படும். அவர்கள் இந்த கீரையை சமையல் செய்து சாப்பிட இரும்பு சத்து அதிகரிக்கும், வீக்கம் குறையும். manathakkali keerai சிறுநீரை பெருக்கும் இயல்புடையது. இதன் இலையில் உள்ள நைட்ரிக் ஆக்சைடு என்ற வேதிப்பொருள் வயிற்றில் உள்ள கட்டிகளை கரைக்க உதவுகிறது. கல்லீரல் மற்றும் மண்ணீரலில் ஏற்படும் வீக்கங்களையும் குறைக்க உதவுகிறது. manathakkali இலை மத்திய நரம்பு மண்டலம் சிறப்பாக இயங்க உதவுகிறது. நரம்புகள் தூண்டப்படுவதால் சிலருக்கு கை கால்களில் எரிச்சல் போன்ற உணர்வு ஏற்படும், தூக்கமின்மை ஏற்படும். இப்பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் manathakkali இலையை சமைத்து உண்டு வரலாம். அக்கி நோய்க்கு manathakkali இலையை அரைத்து பூசலாம். manathakkali காய் வாந்தியை போக்கும், கோழையை அகற்றும். இதற்கு மலத்தை இழக்கும் தன்மையுடையால் மூல நோய் உள்ளவர்கள் இதை உணவில் அடிக்கடி சமைத்து சாப்பிடுவது நல்லது. manathakkali பழம் அதிக சத்துள்ளது. காச நோய்களுக்கு கொடுக்கலாம். தாதுக்களுக்கு நல்ல பலத்தை அளிக்கும். வெயில் காலங்களில் உடலில் ஏற்படும் சூடு காரணமாக வாய்ப்புண், சிறுநீர் தடை போன்றவற்றிற்கு சிறந்த மருந்து manathakkali keerai. இக்கீரையை தவறாத உணவில் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். இனி வரும் வீடியோக்களில் manathakkali கீரையை கொண்டு செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.